கோடை காலத்தை விட குளிர்காலங்களில் உடல் எடையை குறைப்பது கொஞ்சம் கடினம். ஏன்னா குளிர்காலத்துல உடற்பயிற்சிகளும் செயல்பாடுகளும் குறைவா இருக்கும். மேலும் குளிர்காலத்துல கிடைக்கக்கூடிய உணவுகளும் விரைவா உடல் எடையை அதிகரிக்குது. அதனால இந்த காலத்துல உடல் எடையை குறைக்க சிறப்பு முயற்சிகளை எடுக்க வேண்டும். சில எளிய இயற்கையான வழிகள் குளிர்காலத்துல உடல் எடையை குறைக்கும். இதுல முக்கியமானது நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் கடுமையான நோய்களுடைய அபாயத்தை குறைப்பதற்கும் சிறந்த ஒரு வழிமுறை. நடைப்பயிற்சி ஒரு சிறந்த ஏரோபிக் உடற்பயிற்சி. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒவ்வொரு நாளும் குறைந்தது பத்தாயிரம் அடிகள் நடக்க எப்போதும் அறிவுறுத்தப்படுது. இப்படி செய்வதால பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். நடைப்பயிற்சி கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். அதனால இது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதா கருதப்படுது. நடைப்பயிற்சி கால் தசைகள் மற்றும் மூட்டுகளையும் வலுப்படுத்துது. மன அழுத்தம், பதட்டத்தை குறைக்குது. நடைப்பயிற்சி மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துது. மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு தினமும் நடைப்பயிற்சி செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நடைப்பயிற்சி உடல்ல உள்ள கூடுதல் கலோரிகளை எரிக்க உதவுது. இது அதிக அளவுல உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு, தொப்பை கொழுப்பை குறைத்து ஆரோக்கியமான உடல் எடை குறைப்பிற்கு உதவுது. ஆனா ஒரு சிலருக்கு காலையில நடக்க நேரம் கிடைக்கும். சிலருக்கு நடைப்பயிற்சி செய்ய மாலையில் தான் நேரம் கிடைக்கும். உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள் காலையில நடப்பது நல்லதா இல்லைன்னா மாலையில நடப்பது நல்லதா என்ற கேள்வி பலருக்கும் உள்ளது. உடல் எடையை குறைப்பதற்காக நீங்க நடக்க வேண்டும் என்றால் காலையில ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் நடைப்பயிற்சிக்கு நல்லது என ஆய்வுகள் சொல்லுது. அதனால மாலையில நடைப்பயிற்சி செய்வதன் மூலமாக குறைவான பலன்கள் கிடைக்கும் என்பதில்லை. மாலை மற்றும் இரவுல நடைப்பயிற்சி செய்வதன் மூலமாக உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். உடல் எடை குறைப்பிற்கு நடைப்பயிற்சி செய்யும் நேரம் முக்கியமில்லை, இன்னும் பல விஷயங்களும் முக்கியம். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்றால் வெறும் நடைப்பயிற்சி மட்டுமல்லாமல் நீங்கள் குறைந்த கலோரிகளை கொண்ட உணவுகளை உட்கொள்வது அவசியம். ஒரு நாளைக்கு நீங்கள் பத்தாயிரம் அடிகள் நடந்தாலும் தினமும் ஒரு மணி நேரம் நடந்தாலும் உங்களுடைய உடல் எடை குறையவில்லை என்றால் நீங்கள் அதிக கலோரிகளை எடுத்துக்கொள்கிறீர்கள் என அர்த்தம். அதாவது நீங்கள் அதிக அளவு சாப்பிடுகிறீர்கள் என அர்த்தம். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மூலமாக மட்டுமே உடல் எடையை குறைக்க முடியாது. நீங்கள் தினசரி கலோரி அளவை விட இருநூறிலிருந்து முன்னூறு கலோரிகள் குறைவாக உட்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சத்தான சரிவீத உணவை உட்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல போதுமான அளவு புரதங்கள் இருக்க வேண்டும், கார்போஹைட்ரேட்டுகள் இருக்க வேண்டும், கொழுப்புகள், பிற நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்க வேண்டும். இரவுல எட்டு மணி நேரம் நல்லா தூங்க வேண்டும். சர்க்கரை, இனிப்புகள், தின்பண்டங்கள், சிப்ஸ், குளிர்பானங்கள், துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை குறைக்க வேண்டும். இந்த விஷயங்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டால் எந்த நேரத்தில் நடந்தாலும் அது விரைவா உடல் எடையை குறைக்க உதவும். உடல் எடையை குறைக்க உணவு கட்டுப்பாட்டை தவிர நீங்க செய்யக்கூடிய பிற முயற்சிகள்ல நடைப்பயிற்சி மிக முக்கியமான ஒரு எளிய விஷயம். அதனால உடல் எடையை குறைக்க நடைப்பயிற்சி மட்டுமல்ல, உங்களுடைய உணவிலும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மிக எளிதாக உங்கள் உடல் எடையை குறைக்கலாம், உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கலாம்.